ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே.
லிங்குசாமி தயாரிப்புல ரமேஷ் அரவிந்த் டைரக்ஷன்ல உத்தம வில்லன் படத்துல கமலுக்கு 3 ஹீரோயின். அதுல காஜல், தமன்னா, த்ரிஷாவை நடிக்க வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களா? சார், இதுக்கு முயற்சிலாம் தேவையே இல்லை. உலக நாயகன் நடிக்கிறாருன்னா ஹீரோயின்ஸ் எல்லாம் தானா ஓடி வருவாங்க. அட்டகத்தி ரஞ்சித் டைரக்ட் பண்ற கார்த்தி நடிக்கிற ஒரு படத்துக்கு காளின்னு முதல்ல பேர் வச்சு அப்புறம் கபாலின்னு மாத்தி திருப்பி எதுலையுமே திருப்தி இல்லாம வேற ஒரு பேரை யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்துல கேரக்டரோட ஒன்றி வாழணும் அப்படின்றதுக்காக கார்த்தி இந்த பக்கம் ஜூனியர் ஆர்டிஸ்டோட நடிப்பு பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படி என்னப்பா கேரக்டர் அப்படின்னு பார்த்தா வட சென்னையில குப்பத்தி ஏரியாவில் வசிக்கிற ஒரு இளைஞனோட கேரக்டர் தான் இந்த படம். சிவகார்த்திகேயன் ஹன்சிகா நடிச்ச மான் கராத்தே படத்துக்கு பேரு வச்சாலும் வச்சாங்க, சும்மா ஜாக்பாட் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா படத்தோட பிசினஸ் இப்பவே முடிஞ்சிருச்சு. சேட்டலைட் ரைட்ஸ், ஃபாரின் ரைட்ஸ் மட்டும் 30 கோடிக்கு வித்துருக்குறாங்க. அடேங்கப்பா, இன்னும் பந்தியே போடல, அதுக்குள்ள பாயசம் குடிச்சிட்டாங்க. சில்க் சுமிதா வாழ்க்கையை வச்சு ஒரு படம் வந்த மாதிரி ஷக்கீலா வாழ்க்கையை வச்சு ஒரு படம் வரப்போது. இந்த படம் தமிழ், தெலுங்கு, Malayalam த்துல ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல ஷக்கீலா மாதிரி நடிக்க போறது நம்ம அஞ்சலி. நல்லா தானே போய்கிட்டு இருந்தது. ராஜமௌலி டைரக்ட் பண்ற பாகுபலி படத்துல பிரபாஸ் டபுள் ரோல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துல ஒரு ரோல்ல அனுஷ்காக்கு ஜோடியாவும் இன்னொரு ரோல்ல தமன்னாக்கு ஜோடியாவும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுல ஒரு கேரக்டர் வெயிட்டாவும் இன்னொரு கேரக்டர் 20 கிலோ வெயிட் போட்ட கேரக்டராகவும் நடிச்சிருக்கிறாரு. கோச்சடையான் படம் ஏப்ரல் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொன்னதும் மே மாசம் முதல் வாரம் இல்லைன்னா ரெண்டாவது வாரத்துல விஸ்வரூபம் பார்ட் 2 படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு கமலஹாசன் முடிவு பண்ணியிருக்கிறாரு. பாஸ், இந்த ரெண்டு படத்தை நீங்க எப்ப ரிலீஸ் பண்ணாலும் கல்லா செம்ம கட்டு கட்டும். பொதுவா லவ்வர்ஸ்க்கு மத்தியில வர பிரச்சனையை தீர்த்து வச்சிட்டு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டா வர சந்தானம் இப்ப லைட்டா ப்ரொமோஷன் வாங்கி கல்யாணம் ஆனவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஒரு ஃப்ரெண்டா வந்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நண்பேண்டா படத்துல நயன்தாராவுக்கும் உதயநிதிக்கும் நடுவுல வர காதல் ஊழல் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற ஒரு நண்பனா வந்துட்டு இருக்கிறாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்றது டைரக்டர் ராஜேஷோட அசிஸ்டன்ட் ஜெகதீஷ். கல்யாணத்துக்கு அப்புறமும் nazriya கண்டிப்பா நடிப்பாங்கன்னு உறுதியா சொல்லலாம் போல. ஏன்னா நிச்சயதார்த்தம் முடிஞ்சக்கு அப்புறமா தான் தலப்பாக்கட்டி படத்துல விக்ரம் பிரபுவோட நடிக்க சம்மதிச்சிருக்கிறாங்க. nazriya, உங்களின் சேவை திருமணத்திற்கு பிறகும் இந்த கலை உலகத்திற்கு தேவை.
மாமா ரீலு அவுந்துச்சே.